அன்னவாகன தேவி சரஸ்வதி, வானவர் பூஜை செய்யும் ஞான மனோகரி, வீணையை கையில் ஏந்தும் ஆனந்த ரூபிணி. வானவர் பூஜை செய்யும் ஞான மனோகரி, வீணையை கையில் ஏந்தும் ஆனந்த ரூபிணி. வெள்ளைப்பட்டணிந்தவள் தாமரை மேலமர்ந்து, முல்லை மல்லிகை ரோஜா மாலை தரித்து கையில். வெள்ளைப்பட்டணிந்தவள் தாமரை மேலமர்ந்து, முல்லை மல்லிகை ரோஜா மாலை தரித்து கையில். ஒய்யாரமான கிரந்தம் ஓலைச் சுருளுமேந்தி, ஒய்யாரமான கிரந்தம் ஓலைச் சுருளுமேந்தி, மெய்யாய் விளங்கும் தேவி எந்த நாவில் வர வேண்டும். மெய்யாய் விளங்கும் தேவி எந்த நாவில் வர வேண்டும். அன்னவாகன தேவி சரஸ்வதி.